ஓம் சரவண பவ.
துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவைச் சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கில் என்னாம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகமாருடை குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்தும் கண்டீர் முத்தி கை கண்டதே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனே செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளிக்காந்தனே கந்தக் கடம்பனே கார்மயில் வாகனனை சாந்துணைப் போதும் மறவாதவர்க்கொரு தாழ்வில்லையே. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாது ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் எனைத் தன்வசத்தே ஆக்கும் அருமுகவா சொல்லொணாதிந்த ஆனந்தமே. அராப்புனை வேணியன் சேய் அருள் வேண்டும் அவிழ்ந்த அன்பால் சுறாப்புனை தண்டயம் தாழ் தொழல் வேண்டும் கொடிய ஐவர் பராக்கரல் வேண்டும் மனம் பதைப்பரல் வேண்டுமென்றால் இராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தாள் முடிக்கின்றிலே முருகாயன்கிளை முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே. கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமின் குன்றெறிந்த தாடாளனே தென்தணிகை குமர நின் தண்டயம்தாள் சூடாத சின்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. சேல் வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. கூர் கொண்ட வேலனைப் போற்றாமல் ஏற்றம் கொண்டாடுவீர்கள் போர் கொண்ட காலன் உமை கொண்டு போம் அன்று பூண்பனவும் தார் கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாளிகையும் ஆர் கொண்டு போவர் ஐயோ கெடுவீர்னும் அறிவின்மையே.
பந்தாடும் மங்கையர் செங்கையல் பார்வையில் பட்டுழலும் சிந்தா புலந்தனை தீர்த்தருள்வாய் செய்யவேல் முருகா. கொந்தார் கடம்புடை சூழ் திருத்தணி குன்றில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. மாகத்தை முட்டி வரும் நெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகைப் புரவியில் தோன்றி நிற்பாய். சுத்த நித்த முத்தி தியாகப் பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரமகல்யாணிதன் பாலகனே.
ஓம் சரவண பவ.